Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. எப்போதும் போல் அதிரசம் முறுக்கு அப்படின்னு தீபாவளிக்கு நம்ம செய்யணும்னு அவசியம் இல்லை இல்லைங்களா? அதனால் வந்து ஒரு வித்தியாசமாக ரசமலாய் வந்து செய்து பாருங்கள். இது நார்த்து இந்தியாவில் தான் செய்வாங்க. இருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப ஈஸி, விலை மலிவு கூட. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். எல்லோரும் செஞ்சு காமிக்கிறாங்க, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க எப்படி அப்படின்னு நினைக்காதீங்க. சின்ன சின்ன டிப்ஸ் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்களேன். தீபாவளினாலே பட்டாசு, புத்தாடை, அப்புறம் வந்து என்ன ஸ்வீட்டு, காரம், இதுதானே. வெளியில் நம்ம வாங்காமல் வீட்லேயே நம்ம செய்ய போகிறோம்ல எல்லாமே. முறுக்கு எப்படி செய்கிறோம் அதே மாதிரி இது அதிரசம்லாம் செய்கிறோம்ல, அதே மாதிரி இது ரொம்ப ரொம்ப ஈஸி. முதல்ல வந்து தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். பால் வந்து ஒரு லிட்டர் எடுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் சாறு இருக்கு இல்லையா, ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு பெரிய எலுமிச்சம்பழத்தை எடுத்து புழிஞ்சு வச்சுக்கோங்களேன். அப்புறம் வந்து இது செய்யறதுக்கு தனியாக ரப்ரின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ரசமலாய் செஞ்சு அந்த பாலில் போட போகிறோம் இல்லையா, அதுக்கு பேர் ரப்ரி. அது வந்து அதுக்கு வந்து பால் அரை லிட்ரு தனியாக மறுபடியும் எடுத்துக்கோங்க. சர்க்கரை வந்து ஏழு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அப்புறம் ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூனு, குங்குமப்பூ கொஞ்சம், அப்புறம் பிஸ்தா பருப்பு நீங்கள் வந்து நைஸாக கட் பண்ணிக்கோங்க, பாதாம் பருப்பு, சரிங்களா? அப்புறம் சர்க்கரை பாகு செய்யணும் இல்லையா, அதுக்கு சர்க்கரை வந்து முந்நூற்றம்பது கிராம் எடுத்துக்கோங்க. தண்ணி நாலு கப்பு. இவ்வளோ தான் உங்களுக்கு தேவையானது. பாருங்கள், இந்த ஸ்வீட்டுக்கு வந்து நெய் எதுவும் இல்லை. ஒரு லிட்ரு பாலுக்கு வந்து கால் கிலோவுக்கு மேலே கொஞ்சம் ஒரு டம்ளர் அரை டம்ளர் வச்சா போதும் சர்க்கரை, சரிங்களா? அதனால் இது செய்கிறது ரொம்ப வந்து நல் ஈஸி தானே, செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரசமலாய் செய்யறதுக்கு வந்துங்க முதல்ல பாலை காய்ச்சிட்டு அதுலேருந்து நம்ம பன்னீர் எடுக்கணுங்க. அது ஈஸி மெத்தட் தானே. எல்லோரும் இப்போ பன்னீர் பட்டர் மசாலா செய்யறதுக்கு ரெடி பண்ணுவீங்க. அதே மாதிரி தான் பாத்திரம் தெரியாதவங்களுக்கோசரம் பாத்திரத்தில் வந்து பாலை ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. பால் வந்து நல்லா கொதிச்சனப்புறம் இறக்கி வச்சுட்டு நீங்கள் புழிஞ்சு வச்சுருக்க எலுமிச்சை சாறு கலந்துட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பால் திரிஞ்சு வந்துடும், சரிங்களா? மறுபடியும் உங்கள் அடுப்பை பற்ற வச்சு ஒரு நிமிஷம் மட்டும் வச்சிங்கன்னா, பாலை வந்து சுட வச்சிங்கன்னா, காய்ச்சினிங்கன்னா பால் தண்ணி அந்த தண்ணி தனியாக வந்துடுங்க. சரி, அடு அடுப்பை அமுச்சிடுங்க. இப்போ அப்போ வந்து அந்த தண்ணி வந்து பெரிய ஜல்லடையில் வந்து வடிகட்டிக்கோங்க, சரிங்களா? அப்போ வந்து அந்த பன்னீர் வந்து வருங்க, பிரிஞ்சு வந்துடும் இல்லையா? அதில் வந்து மறுபடியும் என்ன பண்ணோம், காட்டன் துணியில் வந்து அப்படியே கட்டி மூடி வச்சுடுங்க. இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் மூடி வச்சுடுங்க. அதுக்கு முன்னால் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் வடிகட்டின பன்னீரை வந்து ஒரு ஒரு நல்ல தண்ணி இருக்குது இல்லைங்களா, ஆறுன தண்ணி இருக்குது இல்லையா, அதை வந்து ஊற்றி கழுவினுங்க. இல்லைன்னா எலுமிச்சம்பழம் வாசம் அடிக்கும் இல்லையா, அதனால் அப்படி செஞ்சுக்கோங்க நீங்கள் வந்து துணியில் கட்டுறதுக்கு முன்னால், சரிங்களா?
அதுக்குள்ளே இடையில நம்ம என்ன செஞ்சுக்கணுங்கன்னா, ராப்ரின்னு சொல்கிற அந்த பாலை வச்சு செய்கிறோம் இல்லைங்களா, அதை செஞ்சு வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தில் வந்து அரை லிட்டர் பாலை ஊற்றி காய்ச்சிக்கோங்க. பால் பொங்கி வரும்போது சிறிதளவு குங்குமப்பூ, சர்க்கரை, ஏலக்காய் அது வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. அப்புறம் நீங்கள் துருவி வச்சுருக்க பாதாம் பால், அப்புறம் பிஸ்தா துண்டுகளையும் போட்டு ரெண் ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் வந்து கொதிக்க விடுங்க, சரிங்களா? அதன் பிறகு வந்து பாத்திரத்தை அடுப்புலேருந்து இறக்கி அதை வந்து நன்றாக ஆற வச்சிடுங்க. அந்த ராப்ரின்னு சொல்கிறோம் இல்லையா, அது பேர் ராப்ரிங்க, தெரிஞ்சுக்கோங்க. அதை வந்து ஆற வச்சிடுங்க, சரிங்களா? நம்ம படத்தில் காமிச்சிருக்க மாதிரி எல்லோ கலராக இருக்காது, ஒயிட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு கலர் வேணும்னா எல்லோ கலர் ஃபுட் கலர் வாங்கி கலந்துக்கோங்க கொஞ்சமாக. சரிங்க. இப்போ வந்து துணியில் கட்டி வச்சிருந்த பன்னீர் எடுத்து தட்டத்தில் போட்டு நன்றாக பிசைச்சுக்கணுங்க. அந்த பிசைஞ்ச மாவு வந்து சிறு சிறு துண்டில் க வந்து பண்ணி கட்லட் வடிவில் வந்து அப்படியே அமுத்தி செஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? இதற்கிடையில் நம்ம என்ன பண்ணணும்னா சர்க்கரை பாகை வந்து தயார் செய்து கொள்ளணுங்க. அதுக்கு வந்து பாத்திரத்தில் வந்து முந்நூற்றம்பது கிராம் சர்க்கரை சொன்னோம் இல்லைங்களா, அதை வச்சுட்டு நாலு கப் தண்ணீர் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அது நன்றாக உருகியதும் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, நல்லா கம்பி பதெல்லாம் வேணாம். ஒரு நம்ம குலோப் ஜாமுன்லாம் செஞ்சால் எப்படி செய்வோம், ரெண்டு மூணு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணி வச்சுடுங்க, சரிங்களா? ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கட்லட் வடிவில் செஞ்சு வச்சுருக்கோம் அந்த பன்னீர் எடுத்து ஒவ்வொன்றா அதுக்குள்ளே போட்டுட்டு நீங்கள் வந்து மூடி வச்சு பதினஞ்சு நிமிஷம் மறுபடியும் அடுப்பில் வச்சு வேக வைங்க. பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பன்னீர் வந்து நல்லா உப்பி மேலே வருங்க. அந்த பதம் வந்ததும் அடுப்பு அணைச்சிடுங்க, சரிங்களா? அந்த சர்க்கரை பாகில் இருக்கும் பன்னீரை வந்து ஒவ்வொன்றா எடுத்துட்டு அதில் இருக்க சர்க்கரை தண்ணியை வந்து பக்குவமாக அழுத்தி எடுத்துக்கலாங்க. அதை பிறகு வந்து நீங்கள் செஞ்சு வச்சுருக்க ராப்ரியில் போட்டு ஊற வைக்கணுங்க. அவ்வளோதாங்க ரசமலாய் வந்து நீங்கள் இதை வந்து சூடாகவும் பரிமாறலாங்க, ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சும் நீங்கள் வந்து பரிமாறலாங்க. ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், குளு குளுன்னு எவ்வளோ வந்து டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த த இந்த தடவை நீங்கள் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து நல்லா வந்தது நல்லா வந்திருக்குன்னு சொல்லும்போது நான் ஹாப்பி, நீங்கள் ஹாப்பி, எல்லோரும் ஹாப்பி தாங்க. முழுமையாக பார்த்தீங்க இல்லையா, அதுக்கு உங்களுக்கு நன்றிங்க. எல்லாம் முடிஞ்சவங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு ப நீங்கள் ஷேர் பண்ணுங்களேன். நன்றி, வணக்கங்க.